மதிமுகவைச் சேர்ந்த ஈரோடு MP ganesamoorthy மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று மாரடைப்பால் உயிரிழந்துள்ளார். அவருக்கு வயது 76. ஈரோடு மாவட்டம் சென்னிமலை பகுதியை பூர்வீகமாக கொண்ட ganesamoorthy 1978ஆம் ஆண்டு திமுக மாணவர் அணி இணைப்பு அமைப்பாளர் பதவியில் தொடங்கி பல்வேறு பதவிகளை வகித்துள்ளார். 1993இல் மதிமுகவை vaiko தொடங்கிய போது அவருடன் சென்ற 9 மாவட்ட செயலாளர்களில் கணேசமூர்த்தியும் ஒருவர். விடுதலை புலிகளை ஆதரித்து பேசியது தொடர்பான பொடா வழக்கில் வைகோவுடன் சேர்ந்து கணேசமூர்த்தியும் கைது செய்யப்பட்டார். 2016ஆம் ஆண்டு முதல் மதிமுகவின் பொருளாளர் பதவி வகித்து வந்துள்ளார். மொடக்குறிச்சி சட்டப்பேரவை தொகுதி எம்எல்ஏவாகவும் பதவி வகித்துள்ள ganesamoorthy பழனி தொகுதியில் ஒரு முறையும் ஈரோடு தொகுதியில் இருமுறையும் எம்பியாக தேர்வு பெற்றார். மதிமுக சார்பில் 3 முறை எம்பியாக இருந்த ganesamoorthy இந்த முறையும் தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டிருந்தார். ஆனால் ஈரோடு தொகுதியை இந்த முறை திமுக எடுத்துக்கொண்டது. அதற்கு பதிலாக திருச்சியை ஒதுக்கியது. கடந்த 2019ஆம் ஆண்டு இவர் ஈரோடு தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு எம்பியாக தேர்வாகியிருந்தார். அப்போதிலிருந்தே இவருக்கும் திமுகவினருக்கும் இடையே நெருக்கம் அதிகரித்ததாக சொல்லப்படுகிறது. எனவே இவரிடமிருந்து கட்சி பொறுப்புகள் பறிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக லோக்சபா தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இந்த தேர்தலிலும் எப்படியாவது சீட் வாங்கி ஜெயிக்க வேண்டும் என்று ganesamoorthy திட்டமிட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஈரோடு தொகுதிக்கு பதில் திருச்சியை மதிமுகவுக்கு திமுக ஒதுக்கி கொடுத்தது. இங்கு durai vaiko களம் இறங்குவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் ganesamoorthy கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த 24ஆம் தேதி ஈரோடு பெரியார் நகரில் உள்ள தனது வீட்டில் இருந்தபோது தீவிர மன உளைச்சலில் ganesamoorthy இருந்ததாக கூறப்பட்ட நிலையில் தற்கொலைக்கு முயன்றதாகவும் சொல்லப்படுகிறது. உடனடியாக அவரை மீட்ட உறவினர்கள் ஈரோட்டில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அதன் பின்னர் கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார் ganesamoorthy. அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்திருந்த நிலையில் இன்று காலை உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள vaiko அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினரும் இளமை காலம் தொட்டு தியாக வேங்கையாக என்னோடு பயணம் செய்த ஆருயிர் சகோதரர் ஆ. ganesamoorthy மறைவு செய்தி கேட்டு ஆறா துயரமும் அளவிட முடியா வேதனையும் அடைந்தேன். சென்னை தியாகராய நகர் கல்லூரியில் படித்த காலத்தில் மாணவர் அணியில் இணைந்து திமுகவை வளர்த்தெடுக்க என்னோடு பாடுபட்ட காலங்கள் பசுமையாக இன்றும் என் நெஞ்சில் நிழலாடுகிறது. ஆதிக்க இந்தியாவை வேரோடு சாய்ப்பதற்காக ஆண்டு 65இல் மாணவர் சேனை நடத்தி எழுச்சிமிகு போராட்டத்தில் என்னோடு களம் கண்ட வீர வேங்கைதான் சகோதரர் ganesamoorthy. மதிமுகம் மலர்ந்த நேரத்தில் திமுக கழகத்தின் ஈரோடு மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருந்து அவர் என்னோடு கைகோர்த்து கொண்டு கழகத்தை தொடங்கவும் வளர்ச்சி பாதைக்கு இட்டுச் செல்லவும் முனைப்புடன் செயலாற்றிய செயல் வீரர்தான் சகோதரர் ganesamoorthy. ஈரோடு மாவட்ட கழகச் செயலாளராக, கழகத்தின் பொருளாளராக, சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக பாராட்டத்தக்க வகையில் பணியாற்றியது மட்டுமல்லாமல் பொடா சட்டத்தில் என்னோடு 19 மாத காலம் சிறைவாசம் ஏற்ற கொள்கை மறவர்தான் சகோதரர் ganesamoorthy. எதிர்பாரா சூழலில் துயர முடிவை மேற்கொண்டு கோவை மருத்துவமனையில் அவர் சேர்க்கப்பட்ட செய்தி அறிந்து அதிர்ச்சியுடன் பதட்டத்துடன் சென்றேன். அவரது மகன் கபிலன், மகள் தமிழ்பிரியா ஆகியோரை சந்தித்து ஆறுதலை தெரிவித்தேன். மருத்துவர்களிடம் கணேசமூர்த்திக்கு அளிக்கப்படும் சிகிச்சை குறித்து விசாரித்தேன். இது மாதிரியான நிலையில் ஏற்கனவே பலரை பிழைக்க வைத்திருக்கிறோம். அதற்குரிய உபகரணங்கள் மருத்துவமனையில் உள்ளது. ஆதலால் நம்பிக்கையோடு காத்திருப்போம் என்று மருத்துவர்கள் கூறியதை கேட்டு எப்படியும் சகோதரர் ganesamoorthy உயிர் பிழைத்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையுடன் தான் நான் அங்கிருந்து புறப்பட்டு வந்தேன். ஆனால் முடிவுகள் வேறாகிவிட்டன. அவரது பிரிவால் கண்ணீரில் தத்தளிக்கும் குடும்பத்தினருக்கும் அவரது நண்பர்களுக்கும் மதிமுக கண்ணின் மணிகளுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என vaiko தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். MP ganesamoorthy மறைவு மதிமுகவினரிடையே அதிர்ச்சியினையும் சோகத்தினையும் ஏற்படுத்தியுள்ளது.